Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதற்கான தீர்வாக எந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவில் வந்து சொல்லிக்கிட்டே வரோம். நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லுவாங்க. இதை பண்ணால் அது நடக்கும், அது பண்ணால் இது நடக்கும், இங்கே போங்க அங்கே போங்கங்கிறத விட கோவிலுக்கு போகிறத விட சிறந்த மருந்து வந்து எதுவுமே கிடையாது. இறைவனால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நிச்சயமாக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் போய் முறையாக வந்து இறைவனை வழிபட்டாலே போதும், நிச்சயமாக உங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் வந்து வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி வந்து 27 நட்சத்திரக்காரர்களும் போய் வணங்கக்கூடிய ஒரு கோவில் வந்து இருக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு மாதிரி தோஷங்கள் இருக்கலாம், ஒவ்வொரு மாதிரி அனுகூலங்கள் வந்து இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்கள் போய் தனித்தனியாக ஒவ்வொரு கோயிலுக்கு போய் வழிபடக்கூடிய கோயில்களும் இருக்குது. ஆனால் எப்பேற்பட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் இந்த ஒரு கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டால் போதும், எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கக்கூடிய கோவில் நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய கோயில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முருகன் கோவிலுங்க. இங்கே 27 நட்சத்திரக்காரர்களும் வந்து வழிபட்டாக்க அவங்களுக்கு ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அது விலகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த கோயில் வந்து தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வில்வாரணி அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோவில் தான். கோவிலோட முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில், செங்கம், வில்வாரணி, திருவண்ணாமலை மாவட்டம். இந்த கோவில் வந்து காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரை நடை திறந்திருக்கும். 12 மணிக்கு வந்து உச்சிக்கால பூஜை வந்து நடக்குது. மாலை 4லிருந்து இரவு 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இங்கே முருகன் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக வந்து இருக்கார். லிங்க வடிவில் இருக்கிற முருகனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இடத்துல ஏற்கனவே நான் வந்து விழுப்புரத்துக்கிட்ட உள்ள முருகனை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து லிங்க வடிவில் இருக்கிற சுயம்பு முருகனை வந்து நான் வந்து ஷூட் பண்ணியே வந்து உங்களுக்கு வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி இங்கேயும் சிவலிங்க வடிவத்தில் முருகன் வந்து அருள்பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. கோவிலோட தல வரலாறு என்னன்னு சுருக்கமாக பார்த்தலாம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் இருந்த கோவில் குருக்கள் ஒருவர் பல கோயில்களுக்கு பூஜை செஞ்சு வந்ததாக சொல்கிறாங்க. வேகமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குதிரையில சென்று வருவாராம். அவர் தன்னோட சக குருக்கள் ஒருவருடன் ஆண்டுதோறும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு திருத்தணி சென்று முருகனை வந்து வழிபாடு செய்யறது வழக்கமாக இருந்தது. ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்களால் அங்கே வந்து போக முடியாமல் தடங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் மனம் நொந்த அவர்கள் வந்து அன்னைக்கு இரவு உறங்கும் போது இருவர் கனவிலும் தோன்றிய முருகன், நான் நாக வடிவில் சுயம்புவாக நட்சத்திர மனையில் எழுந்தருளிருக்கேன், எனக்கு அந்த இடத்துல கோயில் கட்டி கிருத்திகை நட்சத்திரங்களில் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. நாளைக்கு அந்த குருக்கள் வந்து பார்த்திங்கன்னா முருகன் குறிப்பிட்ட அந்த மலையில் போய் சுயம்புவா இருக்கிற அந்த முருகன் எங்கே இருக்குது அப்படின்னு தேடும்போது அங்கே முருகன் கூறியபடி ஒரு லிங்கம் வந்து கிடைச்சிருக்கு. அதை ஒரு நாகம் பாதுகாத்து கொண்டிருந்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. குருக்களை கண்டதும் நாகம் வந்து லிங்கத்திற்கு குடை பிடித்த நிலையில சிலையாகி விட்டதாம். குருக்கள் இருவரும் சிறு கொட்டகை அமைச்சு லிங்கத்தை முருகனாக கருதி வழிபட தொடங்கினாங்க. காலப்போக்கில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் சிலையும் வைக்கப்பட்டது. நாக வடிவம் எடுத்து சுப்பிரமணியருக்கு நிழல் தந்ததால நாகத்தின் கீழே சுப்பிரமணியர் இருப்பது போல சிலையும் வந்து வடிவமைக்கப்பட்டது. பொதுவாக வந்து நெருப்பை வந்து சிவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் உள்ள வெப்பம் வந்து உமாதேவியாகவும், நெருப்போட நிறம் கணபதியாகவும், அதில் இருக்கிற ஒளி வந்து முருகனாகவும் நம்ம வந்து போற்றப்படுது. இதைய ஒன்றுக்கொன்று பிரிக்க முடியாவையே தான் இருக்கும் இல்லையா? நெருப்பு அப்படின்னாக்கா அதில் உள்ள வெப்பமாக இருக்கட்டும், இல்லை நிறமாக இருக்கட்டும், ஒளியாக இருக்கட்டும், எதையுமே பிரிக்க முடியாது. அதே மாதிரி லிங்க வடிவில் முருகன் தோன்றியதனால சிவனும் முருகனும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு உணர்த்துற விதமாக இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கார்த்திகை அன்னைக்கும் 27 நட்சத்திரங்களும் கார்த்திகை பெண்களும் இங்கு வந்து முருகனை வழிபாடு செய்வதாக வந்து இன்றைக்குமே வந்து நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்கு. சிவன் தான் எப்போதுமே லிங்க வடிவில் காட்சி கொடுப்பாரு. ஆனால் இந்த கோவிலில் சிவனும் முருகனும் ஒன்னே அப்படின்னு நிரூபிக்க விதமாக முருகன் வந்து லிங்க வடிவில் காட்சி கொடுக்கறது ஒரு அதிசயமாக இருக்குது. ஜாதக ரீதியாக ராகு கேது தோஷம் உள்ளவங்க இந்த முருகனை வழிபட்டா துன்பம் நீங்கி இன்ப வாழ்வு பெறுவார்கள் அப்படின்னு நம்பிக்கை. 27 நட்சத்திரக்காரர்களும் தன்னோட ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் இந்த முருகனை வந்து வழிபடுவதன் மூலயமா அத்தனை தோஷமும் வந்து விலகுது அப்படின்னு ஐதீகமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த முருகன் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த முருகனாக வந்து விளங்கிக்கிட்டு இருக்காரு, அருள்பாலிக்கிறாரு. பக்தர்கள் வந்து தன்னோட பிரார்த்தனை நிறைவேறணுன்னே வந்து அபிஷேகம்லாம் வந்து பண்ணுறாங்க. முக்கியமாக ஆடி கிருத்திகை மற்றும் மாதம் மாதம் வர கிருத்திகை நாட்களில் இங்கே வந்து விழா கோலமாக வந்து கொண்டாடுறாங்க. பங்குனி உத்திரம் 10 நாள் வந்து உற்சவமாக இங்கே வந்து நடந்துகிட்ருக்கு. 5ஆம் நாளில் முருகனோட மலையில இருந்து கீழே இறங்கி அருள்பாலிக்கிற காட்சியும் வந்து நடக்கும். 7ஆம் நாளில் தேரோட்டமும் வந்து நடக்குது. இதற்காக 16 லட்சம் ரூபாய் செலவில் தேரும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. நிறைய முருகன் கோவிலை போய் நம்ம வந்து வழிபட்டாலும் இந்த முருகன் வந்து தனி சிறப்பு. நாகமே வந்து வழிபட்ட முருகன் இவர். 27 நட்சத்திரங்கள் வந்து வழிபடக்கூடிய முருகன் இது. ஜாதகத்தில் வந்து மிகப்பெரிய தோஷமாக ராகு கேது தோஷமும் செவ்வாய் தோஷமும் வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தி ஸ்தலம் இது. 27 நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அவங்க இந்த முருகனை வந்து மனசார வேண்டி வழிபடும் போது சகல தோஷ நிவாரணி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேற ஒரு ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.